அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான தலைப்போடு சந்திக்கின்றோம். இன்றைய நாளிலே மிக முள்ளிவாய்க்கால் நினைவேந்த நாளிலே மிக முக்கியமான விடயத்தை பேசப் போகிறோம். கனடாவிலே அமைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு தூபி தொடர்பிலே ஒரு முக்கியமான விடயத்தை இன்றைய தினம் வீரகேசரியில் வெளியான கார்வண்ணன் என்ற நபருடைய கட்டுரையை அடிப்படையாக கொண்டு பேசப் போகிறோம். அந்த கட்டுரையிலே ஏராளமான விடயங்கள் இருக்கிறது. அந்த கட்டுரையை அடிப்படையாக கொண்டு இந்த விடயங்கள் பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். வீரகேசரி பத்திரிகையில பிரபலமான ஒரு பத்தி பத்தியாளராக இருப்பவர் கார்வண்ணன் என்று சொல்லி எழுதக்கூடிய ஒரு நபர். அவருடைய கட்டுரையிலே பல்வேறுபட்ட விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்த தூபி கடந்த வருடம் சரியாக இந்த வருடம் க மே மாதம் பத்தாம் தேதி திறக்கப்பட்டது. அதற்கு சரியாக ஒரு வருடத்துக்கு முன்பதாக அத்திவாரங்கள் நடப்பட்டு அதற்கான பணிகள் ஆரம்பமாகி இருந்தன. இருந்த பொழுதிலும் இந்த இந்த தூபி தொடர்பிலே இன்று பல்வேறுபட்ட நபர்களும் பேசும் பொழுது இந்த தூபிக்காக பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் கடந்த காலங்களிலே எழும்பி இருந்தன. அந்த எதிர்ப்புகளையும் தாண்டி இது ராஜேந்திர ரீதியாக தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் இந்த தூபியை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. கடந்த வருடம் இந்த தூபிக்கான அத்திவாரங்கள் நடப்பட்டு பணிகள் ஆரம்பித்த பொழுது ஒட்டாவா நீதிமன்றத்திலே இந்த தூபிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதற்கு அடிப்படையில் வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்ற அடிப்படையில் பின்பு நீதிமன்றம் அந்த வழக்கினை தள்ளுபடி செய்திருந்தது. அதே போல இதற்காக மூன்று தரப்பினர் குத்தி முறிந்திருந்தார்கள். ஒன்று இந்திய அரசாங்கம், மற்றது இலங்கை அரசாங்கம், மூன்றாவது இலங்கை கனடாவில் இருக்கக்கூடிய இலங்கையின் இலங்கையின் மக்கள் என்று சொல்லப்படக்கூடிய இலங்கையின் சிங்கள மக்கள், குறிப்பாக சிங்கள மக்கள் இதற்கு எதிராக குத்தி முறிந்திருந்தார்கள் அந்த மூன்று நபர்களும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி திறக்கப்பட்ட தூபியானது பல்வேறுபட்ட செய்திகளை சொல்கிறது. ஒன்று, இந்த தூபியை இந்திய அரசாங்கம் துறப்பதற்கு மிகவும் கடுமையான எதிர்ப்பலைகளை வீசியிருந்தது. காரணம், காரணம் என்ற கட்டுரையில இந்த இதுக்கான பதில்கள் மிக ஆழமாக இருக்கு. என்னன்னு சொன்னா, ஒன்று, அந்த இறுதி யுத்தத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய அரசாங்கம் வந்து அஹ் இலங்கை அரசாங்கத்தோடு மிக அதிகமாக பங்களிப்பு செய்து இலங்கை இராணுவத்திற்காக கடுமையாக பாடுபட்டிருந்தது. அப்ப அவர்கள் ஒரு யுத்தத்திற்காக பாடுபட்ட அடிப்படையிலே ஒரு சர்வதேச ரீதியாக இன அழிப்பு தூபி அமைவது என்பது இந்திய அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட ராஜதந்திர சறுக்கல் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இலங்கையிலே இன அழிப்பு தூபிக்கான எந்த ஒரு இடையும் விடயமும் இல்லாத இடத்திலே, அதுவும் கனடாவிலே ஒரு வளர்ந்த நாட்டில், ஒரு அபிவிருத்தி அடைந்த நாட்டில், அதுவும் சர்வதேச ரீதியாக புகழ் வாய்ந்த நாட்டிலே, பல்வேறுபட்ட குடிகளும் இருக்கக்கூடிய நாட்டிலே இன்று இந்த தூபி அமைந்திருப்பது என்பது இந்தியாவுக்கு கிடைத்த பாரி ஒரு சர்க்கலாக இருக்கிறது. மற்ற விடயம் பார்க்கணும். இன்னொரு விடயத்தையும் கனடாவிலே இந்திய அரசாங்கம் செய்திருந்தது. இந்தியாவை பல்வேறுபட்ட நபர்களும் சார்பு தன்மையாக நல்லதாக பேசுகின்ற தருணத்திலே, அதாவது பஞ்சாபிலே கொல்லப்பட்ட சீக்கியர்களுக்காக கனடாவிலே ஒரு தூபியை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி இந்திய அரசாங்கம் குத்தி முறிந்திருந்தது. அதற்கு கனடிய அரசாங்கம் அனுமதி வழங்கவில்லை. இலங்கையிலே இடம்பெற்ற யுத்தத்தின் அடிப்படையிலான இன அழிப்பு அதனை அங்கீகரித்து கனடிய அரசாங்கம் அனுமதியை வழங்கியிருந்தது. இந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது இது தமிழர்களுக்கு கிடைத்த ராஜதந்திர வெற்றியாகத்தான் கருதக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஒரு கனடிய தேசத்திலே ஒரு சிறு கல்லை வைப்பது என்பது ஒரு ஒரு மிகவும் ஒரு அசாதாரணமான விடயம் இந்த பொது விடயம் தொடர்பில். அதுவும் இன அழிப்பு தொடர்பில் தூபி ஒன்றை அமைப்பது என்பது மிகவும் ஒரு பாரிய ஒரு விடயம். ஒட்டாவா நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதிலெல்லாம் முறியடித்து கனடிய தமிழர்கள் தூபியை நிறுவியிருக்கிறார்கள் என்று சொன்னால் கனடிய தமிழர்களுக்கும் உலகவாழ் தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு அங்கீகாரமாக இந்த விடயம் இருக்கிறது. அதே நேரம் இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இலங்கையிலே பார்த்தீங்க என்று சொன்னால் பலரும் குத்தி முறிகிறார்கள். மஹிந்த ராஜபக்ஷவாக இருக்கலாம், அதே நேரம் விமல் வீரவன்சவாக இருக்கலாம், சரத் வீரசேகராக இருக்கலாம், அதே நேரம் மஹிந்த குடும்பத்தின் ஆஹ் சட்டத்தரணியான அலி சப்ரியாக கூட இருக்கலாம். இவர்கள் எல்லாம் கடுமையாக குத்தி முறிகிறார்கள். இன்னொரு விடயத்தையும் சொல்லிக் கொள்ள வேண்டும். இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவர்கள் இந்த நான் மேற்சொன்ன நபர்கள் குத்தி முறிந்த பொழுது அப்ப வெளிவிவகார அமைச்சராக கூடிய விஜித ஹேரத் கனடிய தூதுவரை அழைத்து காலிற்கு மேலால் காலை போட்டு ஆஹ் பேசுவதை போல ஒரு படங்கள் வெளிவிவகார அமைச்சின் அஹ் சமூக வலைத்தளங்களிலே அதே நேரம் ஊடகங்களுக்கும் அந்த படங்கள் வெளியாகி இருந்தது. அதாவது கனடிய தூதுவர் பேசாம இருக்கிறார் இயல்பாக இருப்பதை போல விஜித ஹேரத் காலுக்கு மேல காலை போட்டு கதைக்கிறது போலதான் இது இருந்தது. இந்த படம் எதை சொல்கிறது என்று சொன்னால் வடிவா விளங்கிக் கொள்ள வேணும். வழமையாக ராஜதந்திர நகர்த்தலிலே ராஜதந்திர சந்திப்புகளிலே ஆஹ் காலுக்கு மேல கால் போட்டு கதைக்கின்ற ஒரு சாதாரணமான விடயம். இலங்கையில இந்தியால வேணும் என்று சொன்னால் ஒரு மரியாதை ஈனமாக கருதப்படலாம். ஆனால் சர்வதேச சந்திப்புகளில் தூதுவர்கள் காலுக்கு மேல கால் போட்டு சாதாரணமான விடயம். உதாரணமாக கிழக்கு மாகாண ஆளுநர் கூட அவர் சில நேரங்களில் சாதாரணமாக இருக்கிற நேரம் அவர் தனிப்பட்ட செயலாளர் கூடிய ஒரு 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 நபர் அவர் காலுக்கு மேல கால் போட்டிருப்பார். அது சாதாரணமான விடயம். என்று சொன்னால் இதை நாங்கள் குத்தி முறிய தேவையில்லை. இந்த அடிப்படையில பார்க்கும்போது விஜித ஹேரத் ஒரு சாதாரணமாக இந்த சந்திப்புல சந்திச்சு தன்னோட கண்டனத்தை வெளியிட்ட போதும் ஏதோ விஜித ஹேரத் கனடிய தூதுவரை கூப்பிட்டு ஏதோ அவர் கடுமையாக பேசியதை போலவும் அல்லாவிட்டால் தாக்கியதை போலவும் அந்த படம் வந்து அந்த தாங்கள் இலங்கை வந்து பெரிய ஒரு நாடு போலவும் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதாக அந்த படம் சமூக வலைத்தளங்களிலே அஹ் இலங்கை அரசாங்கத்தால் பகிரப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த தூபி அமைந்ததும் இந்த தூபிக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் குத்தி முறிவது என்பதும் ஒரு சாதாரணமான விடயம் இருந்த பொழுதிலும் இந்த தூபி அமைப்பதாலோ இலங்கை அரசாங்கம் குத்தி முறிவதாலோ கனடாக்கு லாபமா நட்டமான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கனடாக்கு ஒன்றுமே இதுல இல்லை. கனடாக்கு எந்த நட்டமும் இல்லை. ஆனால் ராஜதந்திர ரீதியாக இந்த தூபிக்கு எதிராக கூக்குரலை அதிகமாக இடுவது என்பது கனடாவுக்கும் இலங்கைக்கும் எதிரான விரிசலை இன்னும் அதிகமாக்கும் என்பதுதான் ஒரு உண்மையான விடயம். அப்ப இலங்கைக்கும் கனடாவுக்கும் விரிசல் அதிகமானா என்ன நடக்கும் என்று நீங்க கேட்கலாம். பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கைக்கும் கனடாவுக்கும் விரிசல் அதிகரிக்க அதிகரிக்க அந்த விரிசல் தமிழர்களுக்கு சாதகமாக அமையும் என்பது மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. இரண்டு சொன்னால் எதிர்வரும் காலங்களில் இலங்கை அரசாங்கம் இன்னும் குத்தி முறியுமாக இருந்தால் கனடா அரசாங்கம் வந்து தமிழர்களுக்கு ஆதரவான முடிவுகளை அதிகமாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில வேளைகளிலே கனடாவுக்கு ஈழத்தமிழர்களை உள்ளிருப்பதிலே ஒரு சாதகமான ஒரு புலம்பெயர் கொள்கையிலே மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னா புலம்பெயர் புலம்பெயர்ந்து சென்ற எங்களுடைய ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிறார். அதுவும் இலங்கையில பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக வந்து தமிழர் வாரதெல்லாம் ஒரு கொழுகம்பான விடயம். அதுவும் விடவும் மாட்டாங்க. இல்லாட்டி கொஞ்சம் அரசாங்கத்தோட சார்பான ஆக்களை தான் போடுவார்கள். அதுவும் போடுவது என்பது அரிது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இதுவும் ஒரு வளர்ந்த நாடு, ஒரு அபிவிருத்தி அடைந்த நாட்டுக்கு போய் ஹரி ஆனந்த சங்கரி வாரன்ற ஒரு சின்ன விஷயம் இல்லை, அது ஒரு இமாலய சாதனை. ஆனால் ஹரி ஆனந்த சங்கரி போன்றவர்கள் அந்த சபைக்கு சென்றிருப்பதை விட விஜய் தணிகாசலம் அவர்களும் அங்கு இருப்பது என்பது சாதாரணமான விடயம் அல்ல. இது எது எவ்வாறு இருந்தாலும் நாங்கள் இதை ராஜதந்திர ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் சும்மா பேச்சு வழக்கில் பார்க்காம ராஜதந்திர ரீதியாக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஏற்பட்ட சறுக்கலாகத்தான் இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எது எப்படி என்று சொன்னாலும் இதுல வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு தான் கடுமையான பாதிப்பு. இலங்கை அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ராஜேந்திர ரீதியாக கண்டனத்தை வெளியிடலாம். ஆனால் அதிகமாக அதுவும் என்பிபி அரசாங்கம் ஒரு முதிர்ச்சித்தன்மை இல்லாம ராஜேந்திர ரீதியாக கை வைக்கிறது என்பது இலங்கை அரசாங்கத்துக்கு சாதகமான முடிவு அல்ல, பாதகமான முடிவு என்பதுதான் உண்மையான விடயம். இது புலம்பெயர் தேசத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு, கனடிய தேசத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எதிர்காலங்களிலே ராஜதந்திர ரீதியாக குடியேற்ற, அதாவது ஈழத்திலிருந்து செல்லக்கூடிய தமிழர்களுக்கு இந்த இந்த இலங்கை அரசாங்கம் கனடாவோடு குத்தி முறிவது என்பது ஒரு சாதகமான விடயமாக அமைந்துவிடும். அதே போல பல்வேறுபட்ட செய்திகளும் இன்றைய நாள் பார்ப்போம் என்று சொன்னால் இலங்கை அரசாங்கத்திற்கு ஒரு சாதகமான விடயமாக அல்லாமல் தமிழர்களுக்கு சாதகமான விடயமாக இன்றைய செய்திகள் அதிகமாக வந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. லண்டன் பிரதமராக இருந்தார் என்ன பல்வேறுபட்ட உலகத் தமிழர்களும் இன்றைய நாளிலே தமிழர்களுக்கு சாதகமான செய்திகளை விடுப்பது என்பது ஒரு சாதகமான விடயம். அதே நேரம் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்க, ஆஹ் கடந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் அனைத்து தமிழர்களும் ஒன்று சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட ஆஹ் தங்களுடைய வாக்குகளை அளித்து தங்களுடைய ஆணையை செலுத்தி இருந்தார்கள். இருந்த பொழுதிலும் தமிழர்கள் மீண்டும் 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 குத்தி முறிந்து பிளவுபடுவது என்பது அவ்வளவு சாதகமான விடயம் அல்ல. உலகெங்கிலும் பார்க்கக்குள்ள இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கனடிய தூபி என்பது தமிழர்களுக்கு மிகவும் வரவேற்பான ஒரு விடயமாக கருதப்படுகிறது. அதுவும் தமிழர்கள் முன்னெடுத்த சர்வதேச ரீதியாக முன்னெடுத்த ராஜதந்திர முயற்சிகளுக்கு முன்முயற்சிகளுக்கு மிகவும் அதிகமான பலன் கிடைத்தது. கனடா பிரம்டன் நகரின் மேயர் என்ற தலைமையில் இந்த தூபி அமைக்கப்பட்டிருப்பது என்பது மிகவும் ஒரு சாதகமான விடயம். இருந்த பொழுதிலும் இலங்கையிலே குத்தி முறிபவர்களுக்கு இது ஒரு வெறுமனே குத்தி முறியலாக தான் இருக்கும். அதே இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விடயத்தையும் கார்பன் தன்னை கட்டுரையில் கொண்டு வரார். இப்போ இதுக்கெல்லாம் பிரதான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஒரு மூலையில், அதுவும் யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி என்ற இடத்துல இருக்கிற பல்கலைக்கழகத்தில் ஒரு மூலையிலிருந்து தூபியை வந்து இலங்கை அரசாங்கம் வந்து உடைத்து தகர்த்தெறிந்தது. அது அஹ், துணைவேந்தராக இருந்த சற்குணராஜா தலைமையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தூபிக்கு இல்ல இவங்க கை வச்ச அடிப்படையில பாத்தீங்கன்னா அந்த தூபிக்கு கை வைக்கக்குள்ள உலகம் முழுவதும் தமிழர்களுக்கு ஒரு பரவலான அஹ், அஹ், தமிழர்கள் அந்த தூபி இடித்ததுக்கு எதிராக பல்வேறுபட்ட குரல்கள் எழும்பி இருந்தன. அந்த அடிப்படையில் அந்த தூபி உடைத்ததும் ஒரு வகையில பாத்தீங்கன்னா கனடா இந்த தூபி அமைந்ததுக்கு ஒரு அஹ், நகர்வாக அமைந்திருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் அஹ், இன்னும் அஹ், இங்கே அடி விழ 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 எதிர்காலங்கள்ல இன்னும் பல்வேறுபட்ட ராஜேந்திர ரீ- ரீதியான முன்முயற்சிகள் அஹ், ஈழத்தமிழர்கள் அதுவும் புலம்பெயர் தமிழர்கள் எடுப்பார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே இதுல அரசாங்கம் மிகவும் ஒரு ராஜேந்திர ரீதியாக மிகவும் சிந்தனைபூர்வமாக செயற்படாட்டி அது மேலும் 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 தமிழர்களுக்கு தான் இந்த முடிவு சாதகமாக அமையும். அஹ் தமிழர்கள் புலம்பெயர்ந்து செல்வதிலே அதிகமான தாக்கத்தை செலுத்தும் என்பது ஒரு முக்கியமான விடயம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கும் அஹ், பார்த்தீங்கன்னு சொன்னால் மனித உரிமைகள் ஆணைக்குழு ஒரு ஒரு அறிக்கையை விட்டிருக்கு. இந்த நினைவேந்தல் கூட இறந்தவர்களை நினைவு நினைவேந்தல்ல கூட இதுக்கு போலீசார் வந்து தடுக்கக்கூடாது, தடுக்கிற மாதிரி முயற்சிகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மனித உரிமைகள் ஆணைக்குழு பகிரங்கமான அறிவித்தலை விடுத்திருக்கு. இருந்த பொழுதிலும் தொடர்ச்சியாக இது தமிழர்களுக்கு அநீதிகள் நிகழ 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 அது புலம்பெயர் தேசத்திலே அஹ், தமிழர்களுக்கான வரவேற்பையும் அங்கீகாரத்தையும் அதிகப்படுத்தி விடும் என்பதுதான் உண்மை. எது எவ்வாறு இருந்தாலும் இயற்கை ஒன்று இருக்கிறது என்பது ஒரு நிதர்சனமான விடயம். இன்னும் ஒரு காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி நண்பர்களே.